பருப்பு வேகாது அப்படின்னு தான் போயிடுவாங்க. அவங்க உங்களை டார்ச்சர் பண்ண முடியாதுன்னா போயிடுவாங்க. போயிடுவாங்கன்னு எங்கேயும் போக மாட்டாங்க. வேற யாரும் டார்ச்சர் பண்ணலான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்காக வாழ்கிற நேரத்தை அதிகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் தப்பிக்க முடியும். பயங்கர தலைவலிங்க, ஏன் அப்படிம்பாரு. நமக்கு தோணும் உன்னாலதான்டா அப்படின்னு மனசுல தோணும். சொல்ல மாட்டோம், தெரியலிங்க, கோடிக்கணக்கான சொத்துங்க, ஒரு டாக்குமெண்ட் இல்லைங்க, இது வரைக்கும் பேங்க் கூட்டிட்டு போனதே இல்லைங்க அவரை. இலுமினாட்டி ஏன் தெரியுமா இவங்களோட நல்லவங்கன்னு சொல்றேன்? இலுமினாட்டி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விசுவாசமா இருந்து சொல்றதை செஞ்சுட்டா நம்மளை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. தெரியும், அவங்கள மாதிரி நம்மளும் தெரியக்கூடாது, நம்ம திருந்திட்டோம்னு தெரியக்கூடாது. ஒன்று சொல்லிட்டா அன்பு நண்பர்களே, செல்ஃப் கேர்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அதிகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்காக வாழ்ற நேரத்தை அதிகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் தப்பிக்க முடியும். உங்களுக்கு ஒரு ஒரு ஃபுட்டு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஆசையாக இருக்குது ஒரு கேக் வாங்கி சாப்பிட்ணுன்னு. ஆட்டோ சொல்கிறீங்க ஹஸ்பண்டுக்கிட்ட, ஏங்க இந்த கேக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, வரும்போது வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டே வர மாட்டார். அப்போ என்ன வேணும்? அவர் ஆஃபீஸ் போகும்போது நம்மளா போய் சாப்பிட்டு வந்துட்டு கையை வாயை தொடச்சி உட்காந்துக்கணும், தெரியாத மாதிரி இருக்கணும், தட்டமே தெரியக்கூடாது. இதுதான் செல்ஃப் கேர். அந்த பர்டிகுலர் பர்சன் நம்ம கூட இல்லாதப்ப நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் செஞ்சு நமது சக்தியை அதிகரித்து கொள்ள வேண்டும். அதான் செல்ஃப் கேர். ஆனால் ரெண்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு யோகா பண்ணியிருப்போம், அது வந்து மூஞ்சியை பார்த்தோன்னு டல் ஆயிடும். அது வந்து ஒரே வார்த்தை சொல்லு புஸ்ஸில் இறங்கிடும். அட்லீஸ்ட் கொஞ்சம் ஏற்றி வச்சிருந்தோமா இல்லையா, சந்தோஷப்பட்டுக்கணும். அவங்களுக்கு நமக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? அவங்களுக்கு எப்ப என்ன தோணுதோ அப்படியே பேசிடுவாங்கங்க. அடுத்தவங்க அடுத்தவங்க நாம எவ்வளவு பாதிக்கிறோங்கிறத கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நாம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? தோன்றதை சொல்லவே மாட்டோம். ஒண்ணு சொல்லட்டுங்களா? நமக்கு என்ன தோணுதோ அதை பேசுவதால் நமது சக்தி அதிகமாகும். என்ன தோணுதோ சொல்லணும். சொல்லும் போது கொஞ்சம் மரியாதையா சொல்லணும், அதான் முக்கியம். அடுத்தவங்க தப்பா எடுத்துக்காம சாரி நம்ம சொல்றேங்க அப்படின்னு சொன்னா கேட்டுக்குவாங்க. இப்போ நம்ம ஹஸ்பண்ட் வந்து டென்ஷன் பண்ணி விட்டுருப்பாரு, அப்படியே கடுப்புல உட்காந்துருப்போம். மனைவி அவர் வந்து என்னம்மா அப்படிம்பாரு, பயங்கர தலைவலிங்க. ஏன் அப்படிம்பாரு. நமக்கு தோணும் உன்னாலதான்டா அப்படின்னு மனசுக்குள்ள தோணும். சொல்ல மாட்டோம், தெரியலிங்க.
இது அவரு தலைப்படுத்திருக்காரு, போய் கேட்டு பாருங்க, உன்னால தாண்டி அப்படின்ட்டு பாருங்க. புரிஞ்சுதா அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு? என்ன தோணுதோ அப்படியே பேசிடுவாங்க. ஆனா உங்ககிட்ட மட்டும்தான் பேசுவாங்க, மற்றவங்ககிட்ட பேச மாட்டாங்க. என்ன தோணுதோ எல்லாத்துக்கிட்டையும் பேசுறவங்களை பத்தி நான் சொல்லிங்க, அது வேற. குறிப்பிட்டவங்ககிட்ட மட்டும் Character மாறுச்சுன்னா தான் நார்சிஸ்ட். இனிமேல் அவங்ககிட்ட நீங்க கூடவே இருக்கிறவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஆனா உங்களால முடியவே முடியாது, அவ்வளோ யோசிப்பீங்க, பேசவே மாட்டீங்க. அப்படி பயமுறுத்தி வச்சிருப்பாங்க, பேசினா பெரிய பிரச்சனை ஆயிருமோ. சரி, பேசாம இருந்து பிரச்சனை இல்லாமையா இருக்கீங்க, அதுக்கு பேசிட்டு பிரச்சனை மட்டும் போகலாமா இல்லையா? புரிஞ்சுக்கங்க. இனிமேல் இந்த மாதிரி ஆளு கூட வாழும் பொழுது என்ன தோணுதோ அப்படியே பேசணும். பேசினா என்ன ஆகும்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா பேசுனா பெரிய பிரச்சனை ஆயிருமோன்னு. ஆகாது, எழுதி கொடுக்குறேன். என்ன தோணுதோ அப்பப்ப பேசுனீங்கன்னா நீங்க ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க, தூங்கிடுவீங்க. அவங்க டென்ஷனா இருக்காது. அவங்க அக்குமுலேட் பண்ணிட்டே வராங்க. நீங்க அப்பப்ப பேசிட்டா உங்களுக்கு அந்த ப்ரெஷர் குறைஞ்சிரும். இன்னொன்று, அப்பப்ப பேச பேச அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ கூட கூட பேசுறாங்க, ஒன்றும் பண்ண முடியலன்னா ஆஃப் ஆயிடுவாங்க. பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அவங்கள பார்த்து, அவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு ரட்டி விட்டா போயிடுவாங்க. ஒன்று சொல்லிட்டா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாங்க, நீங்கள் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டேங்கிறது தெரிஞ்சாவே போயிடுவாங்க. பருப்பு வேகாது அப்படின்னா போயிடுவாங்க. அவங்க உங்களை டார்ச்சர் பண்ண முடியாதுன்னா போயிடுவாங்க. போயிடுவாங்கன்னு எங்கேயும் போக மாட்டாங்க, வேற யாரும் டார்ச்சர் பண்ணலான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இனிமேல் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசணும். பிடிக்கலையா உன்னை பிடிக்கலையேன்னு சொல்லணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்குங்க. என்ன தோணுதோ பேசணும் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாது. இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி சந்தோஷமா இருந்தால் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து அப்பப்போ வாயை திறந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆக மொத்தம் அவங்கள மாதிரியே நீங்க இருந்துக்கணும். புரிஞ்சுக்கங்க. இவங்களை சமாளிக்கணும்னா நீங்களும் நார்சிஸ்டா மாறணும். ஆனா அவங்ககிட்ட மட்டும் நார்சிஸ்டா இருக்கணும், உடனே எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடாது. இவர்களிடம் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. ஸ்டாப் பண்ணுங்க. ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஒரு படத்துல விவேக் சொல்ற மாதிரி, பாஸ் உங்களையே நம்பி இருக்கிற இத்தனை பேர்த்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க பாஸ்? ஆமா நீ ரொம்ப வருஷமா இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன பண்ணிருக்க? ஒன்றும் பண்ணல பாஸ், அதே தான் பாஸ். பாவங்க, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, கிடைக்காதுங்க. அவங்க கிட்ட எதிர்பார்க்கறத ஸ்டாப் பண்ணுங்க. ஒரு புடவை வேணும்னா நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க, அவர் தான் எடுத்து வரணும்னு ஆசைப்படாதீங்க. சப்பாத்தி வேணும்னா ஒய்ஃப் சுட்டு கொடுப்பான்னு எதிர்பார்க்காதீங்க. சித்தி வீட்டில் அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துருங்க. இப்படி என்ன சொல்ல வரேன்னா, அங்கே கிடைக்காததை நீங்கள் என்ன பண்ணணும்னா வேற எங்காவது எடுத்துக்கணும். எதிர்பார்ப்பு ஸ்டாப் ஒன்று எதிர்பார்க்க அந்த அந்த ஆசையவே நிறுத்திடுங்க. முதல்ல புரிஞ்சுக்கங்க, அவங்க கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பை நிறுத்துங்கன்னு சொல்றேன். எதிர்பார்ப்பு தான் உங்களுடைய பிரச்சனை. எதிர்பார்ப்பு தீரவே தீராது. நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோங்க. ஒருவேளை திரும்பிடுவாங்களோ, மாட்டாங்க, இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்க திருந்துவாங்க நினைச்சு எங்கிட்ட கவுன்சிலிங் வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பேசினாலும் கவுன்சிலிங் தீராது. திருந்த மாட்டாங்கன்னு புரிஞ்சிருச்சுங்க. இப்போ என்ன பண்றதுனா தான் கவுன்சிலிங்கை ஆரம்பிக்குங்கிறது. அவர்கள் ஒரு விஷயத்தில் நம்மிடம் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதை ஞாபகம் வைத்து அதே போல் அவங்களோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பேரு கண்ணாடி சிகிச்சை. நான் சொன்ன பார்த்தீங்களா? இன்னிலிருந்து ஆரம்பிங்க. ஒரே நாளில் எல்லாம் பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணுங்க. தெரியும் அவங்கள மாதிரி நம்மளும் தெரியக்கூடாது, நம்ம திருந்திட்டோம்னு தெரியக்கூடாது. ஒன்று சொல்லிட்டா இந்த கிளாஸ் முடிச்சுட்டு நீங்கள் போனோன்னு அங்கே கண்ணை பார்த்தே புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சிருச்சு. போய் ஆஃப் அன் ஹவரில் இவனுக்கு என்னமோ புரிஞ்சிருச்சு, இவனுக்கு என்னமோ நம்ம யாருக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. வெரி டேலண்டடுங்க. அப்படியே பம்பிட்டு இருப்பாங்க ரெண்டு மூணு நாள், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் தான் வேலை காட்டுவாங்க. இவ்வளவு யோசிக்கிறாங்களே, அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்காதா? புரிஞ்சுக்கங்க. அவங்க யோசிச்சு செய்யறது இல்லைங்க, டிஃபால்ட்டா அந்த கேரக்டரே அப்படிதான். இவங்க சாகிற ஒரு நிமிஷம் முன்னால கூட திருந்த மாட்டாங்க. எழுதி கொடுக்குறாங்க, நான் கண்ணு முன்னால பார்த்துருக்கேங்கிறேன். ஒரு ஐயா நார்சிஸ்ட், மனைவி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. கூடவே இருந்தேன், பார்த்தேன், என்ன பண்றது, காப்பாற்ற முடியாது. சாக போறாரு ஹாஸ்பிட்டல்ல. இந்த மனைவி மெதுவா கேட்குறாங்க, டாக்டர் சொல்லிட்டாரு உயிர் போயிருந்து, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. கேட்குறாங்க, என்ன இந்த வீட்டு பத்திரம் நகை இதெல்லாம் எங் எங்கே வச்சிருக்கீங்க கேட்டோன்னு அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு. ஏண்டி நான் உயிருக்கு போராடிட்டு இருக்கேன், அதெல்லாம் முக்கியம் இல்லையா, உனக்கு டாக்குமெண்ட்டு தான் முக்கியமானு அசிங்க அசிங்கமாக திட்டினாருங்க. திட்டிட்டு செத்துட்டாருங்க. சாகருக்கு ஒரு நிமிஷம் கூட திருந்தாத ஜென்மம்னு நான் பார்த்தது. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, வீட்டுக்கு எல்லா பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. கோடிக்கணக்கான சொத்துங்க, ஒரு டாக்குமெண்ட் இல்லைங்க. இது வரைக்கும் பேங்க் கூட்டிகிட்டு போனதே இல்லைங்க அவரை, அந்த மனைவியை. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இல்லைங்க, பேங்க்கில் நாமினி பேர் போடலைங்க, நகையெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலைங்க, எதுவுமே தெரியலைங்க. புரிஞ்சுக்குங்க, அவ்வளவு கொடுமைக்காரங்கன்னு ப்ரூஃப் சொல்கிறேன். ஆறு மாதம் கழிச்சு ஒருத்தர் அவரோட ஃப்ரெண்டு வந்து கொடுக்குறாரு டாக்குமெண்ட்டு நகையெல்லாம் கொடுத்துட்டு, உங்கள் கணவர் என்கிட்ட கொடுத்துருந்தாரு, கொஞ்ச நாள் வந்து கொடுக்க சொன்னார். போகும்போது கூட ஆறு மாதம் கஷ்டப்படுத்தணும் பிளான் பண்ணுறது. அவர் நல்லவர், கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. நார்சிஸ்ட் எப்பவுமே நார்சிஸ்ட் கொடுக்க மாட்டாங்க, ஸ்கேன் பண்ணி நல்லவங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. அதான் சொல்றேனே, அவங்கள மாதிரி உலகத்தில் சைக்கால சைக்காஸ்டிக் கிடையாது, அவ்வளவு திறமையானவங்க. அதை நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தலாங்க. இதில் என்ன பிடிக்கல தெரியுமா எனக்கு? நம்மகிட்ட எல்லாம் வாங்கிக்குவாங்கங்க, நம்ம அவ்வளோ கேர் பண்ணுவோங்க, அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவோங்க, அவ்வளோ லவ் பண்ணுவோங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு அடிப்பாங்கங்க. அதுதான் எனக்கு பிடிக்கலங்கிறாங்க. அவ்வளோ மோசமான ஆளுங்க. இலுமினாட்டி ஏன் தெரியுமா இவங்களோட நல்லவங்கன்னு சொல்கிறேன்? இலுமினாட்டி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விசுவாசமாக இருந்து சொல்கிறத செஞ்சுட்டா நம்மளை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. அப்போ அவனை விட இவங்க மோசமான ஆள் தானே. கண்ணாடி சிகிச்சைங்க. இன்னையிலிருந்து அவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அவங்கள மாதிரியே செய்ய ஆரம்பிங்க. வேற வழி இல்லைங்க. நீங்க என்ன பயப்படுறீங்கன்னா, அப்படி செஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிருமோ. மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, நீங்க தானே பயப்படுறீங்க, அது பண்ணிட்டு தான் இருக்குது, அது ஏன் பயப்படல? அதான் அதுக்கும் நமக்குள்ள வித்தியாசம். எல்லாத்தையும் ஆரம்பிக்காதீங்க, முதல்ல சின்ன விஷயத்தை ஆரம்பிங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க நடந்துக்கிற மாதிரியே லேசாக மாற்றுங்க. அவங்க அப்போ தான் லேசாக உணருவாங்க. இப்படி கொஞ்சம் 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 மாதிரி ஆல்மோஸ்ட் அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, ஓஹோ புரிஞ்சுட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதுதான் ஒரே வழி. இந்த வழியை கற்றுக் கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்காங்க.